உறவுகளுக்கு வணக்கம். நாட்டிலே தொடரக்கூடிய சீரற்ற காலநிலை இப்போது அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் ஓரளவுக்கு மழை குறைந்து அதனுடைய தாக்கம் குறைந்ததாக எதிர்பார்க்கப்பட்டாலும் இரவு பொழுதை பொறுத்தவரையில் கொஞ்சம் காற்று வீச ஆரம்பித்திருக்கிறது. எனவே காற்றினுடைய வேகம் அதிகரிக்குமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கையில் திருகோணமலை மாவட்டத்தில் தொடர்ந்தும் மழை வீழ்ச்சி பதிவாகிக் கொண்டிருக்கிறது. அதேபோல அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் இப்போதும் சிறிய அளவில் மழை பெய்து கொண்டிருப்பதாக தகவல்கள் இருக்கிறது. அதைவிட மிக முக்கியமாக நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்த ஒரு விடயம்தான், இந்த வெள்ள காலத்திலே பல இடங்களிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தன. அப்படியான விடயங்கள் நிந்தவூரில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மதராசா ஒன்றிலே கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் பலரும் அங்கிருந்து வெள்ளத்தின் காரணமாக அவர்களுடைய வீடுகளுக்கு பாதுகாப்பான முறையில் அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தது. இதிலே சம்மாந்துறையை நோக்கி செல்வதற்காக 11 மாணவர்கள் உளவு இயந்திரத்திலே ஏற்றி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்ததாக 2 உதவியாளர்களும் அதே நேரத்தில் சாரதி, அதாவது உளவு இயந்திரத்தினுடைய ஓட்டுநரும் இணைந்துதான் அந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே உளவு இயந்திரம் தடம் புரண்டதன் காரணமாக நேற்றைய பொழுதிலே 11 பேரும் காணாமல் போனதாக சொல்லப்பட்டது. அதன் பின்னர் இரவு நேரத்திலே பாதுகாப்பான முறையில் 5 பேர் மீட்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் அந்த வீதியோரங்களில் இருந்த தூண்கள் மற்றும் மின்கம்பங்கள் போன்றவற்றிலே தொங்கிக் கொண்டிருந்த நிலையில் பாதுகாப்பான முறையில் மீட்கப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னர் தேடுகின்ற நடவடிக்கைகள் நேற்று இரவு முழுவதும் நடைபெற்றிருந்தது. அதன்போது ஒரு சடலம் கண்டெடுக்கப்பட்டது. பின்னர் இரண்டாவது சடலமும் கண்டெடுக்கப்பட்டு இன்று மதியமளவிலே மூன்றாவது சடலம் கண்டெடுக்கப்பட்டது. நான்காவது ஜனாசா கூட இன்று மாலை வேளையிலே கண்டெடுக்கப்பட்டிருந்தது. இந்த 27ஆம் திகதிக்கான தேடுதல் பணிகள் நிறுத்தப்பட்டு நாளை காலை 28ஆம் திகதி காலை 5:30 மணி அளவில் மீண்டும் அந்த தேடுதல் பணிகள் நேவி மற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுடைய சுழியோடிகள், அதே போல மீனவ சுழியோடிகளுடைய உதவியோடு நடைபெறும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. அடுத்தடுத்து சடலங்கள் கண்டெடுக்கப்படுவது என்பது மக்களுக்கு இந்த நேரத்திலே பெரும் துயரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல 12, 13, 14 வயதுக்குட்பட்ட இந்த சிறுவர்கள் என்பது மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்படுகிறது. பெற்றோர்கள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். சமூகமே உறைந்து போய் நிற்கக்கூடிய நேரத்திலே பல இடங்களிலும் இன்னும் தொடரக்கூடிய இழப்புகள் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த 11 மாணவர்களோடு சென்றதாக சொல்லப்படக்கூடிய அந்த உதவியாளர்கள் இருவரும் காணவில்லை என்கின்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. தடம்புரண்ட அந்த உளவு இயந்திரம் இன்றைய தினம் மீட்கப்பட்டிருந்தது. உளவு இயந்திரத்தோடு சேர்த்து அந்த தேடுதல் நடவடிக்கைகளின் போது 2 மோட்டார் சைக்கிள்களும் மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த 2 மோட்டார் சைக்கிள்களும் அதிலே வந்த உதவியாளர்கள் ஒருவேளை அந்த உளவு இயந்திரத்தில் ஏற்றி வந்ததா அல்லது வேறு நபர்களுடையதா என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அந்த உதவியாளர்கள் கூட காணாமல் போயிருக்கிறார்களா என்கின்ற நிலையிலும் தேடுதல் நாளைய தினம் தொடர இருக்கிறது. அதே போல ஏற்கனவே சொல்லப்பட்ட கல்முனையிலிருந்து அக்கரைப்பற்றுக்கு செல்வதற்கான அந்த பாலம் தாளிறங்கிய நிலைமை, அதனூடான போக்குவரத்துகள் தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் ஒரு சிலர் அதனூடாக பயணிப்பதான காட்சிகள் எல்லாம் ஏற்கனவே பதிவாகிய நிலையில் வெள்ளத்தினால் உடைவுற்ற நிந்தவூர் மாட்டுப்பள்ளி பாலத்தினுடைய போக்குவரத்து தொடர்பான விடயங்களிலே நாளை முதல் போக்குவரத்து பணிகளை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை மேற்கொண்டு வருவதாகவும், எனவே நாளை முதல் வழமை போல அதனுடான போக்குவரத்துகள் சீர் செய்யப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தற்போது வந்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்த ஒரு விடயம், இந்த வெல்லாவெளி பகுதியிலே ஒருவர் காணாமல் போயிருந்தார் அப்படின்னு சொல்லி அவர் உயிரிழந்ததாக கருத்துக்கள் வெளியிடப்பட்டாலும் கூட அவர் வேத்துச்சேனை பகுதியைச் சேர்ந்த ஒரு 25 வயதுடைய இளைஞர் என்று சொல்லியும், அவர் கடைக்கு செல்வதற்காகத்தான் அந்த வீதியூடாக பயணித்ததாகவும், அப்போது வெள்ளத்திலே அள்ளுண்டு போன போதிலும் அவர் அந்த பகுதியைச் சேர்ந்தவர் என்பதனால் ஓரளவுக்கு அந்த நீர் பழக்கம் இருப்பதன் காரணமாக அவர் மரமொன்றிலே பிடித்து தொங்கிய நிலையில் அங்கு தோணியிலே பயணித்துக் கொண்டிருந்தவர்கள் அவரை மீட்டு பாதுகாப்பான முறையில் கொண்டு வந்து சேர்த்திருந்தார்கள். எனவே அந்த உயிரிழப்பு தடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் பல இடங்களிலும் சில காணாமல் போதல் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அம்பாறை மாவட்டத்திலே அம்பாறை பிரதேசத்திலே ஒருவர் காணாமல் போயிருந்தார். எனவே இப்படியான சந்தர்ப்பத்தில் வெள்ளம் இன்னும் முற்றுமுழுதாக வடியவில்லை. kiddangi வீதி, அதே போல தம்பலவத்தை பாலத்தினூடான போக்குவரத்து, அதே போல வெல்லாவெளிக்கும் மண்டூருக்கும் இடையிலான போக்குவரத்து, இதைவிட வழுக்கமடு பாலம் என்று சொல்லப்படுகின்ற சொறிக்கல்முனைக்கும் சம்மாந்துறைக்கும் இடையிலான போக்குவரத்து, சம்மாந்துறைக்கு அம்பாறைக்கும் இடையிலான வளத்தாப்புட்டி பகுதியினுடான போக்குவரத்து, அதே போல சம்மாந்துறைக்கும் காரைதீவுக்கும் இடையிலான Mavadippalli போக்குவரத்து என்பனவும் தொடர்ந்தும் அபாய நிலையில் இருக்கிறது. எனவே இரவு நேர பயணங்கள், அதே போல பகல் நேரத்திலும் தன்னிச்சையாக செல்லக்கூடிய பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை சரியான முறையில் கைக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல மிக முக்கியமாக இப்போது காற்றினுடைய வேகம் ஓரளவுக்கு இருப்பதை பலரும் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே சில வேளைகளில் அந்த தாழ்வு மண்டலம் சூறாவளியாக உருமாறலாம் என்கின்ற எச்சரிக்கையும் ஏற்கனவே இருந்து வருகிறது. இந்தியா நோக்கி பயணப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தாளமுக்கத்தினால் இன்னும் பாதிப்புகள் முடிந்து விடவில்லை என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு பாதுகாப்பான இடங்களிலே எங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுதலையும் இந்த தருணத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம்.